அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாகிஸ்தானுக்குள் இந்திய நேரப்படி அதிகாலை ஒன்று ஐந்து மணிக்கு துவங்கிய தாக்குதல் ஒன்று முப்பது மணி வரை நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், வணக்கம். இருபத்தி ஐந்து நிமிடங்கள் இந்த தாக்குதலானது நடந்திருக்கிறது, இது விவரங்க.
பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதில் சம்பவமாக இந்தியா கொடுத்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் என்பது இருபத்தி ஐந்து நிமிடங்கள் நீடித்திருக்கின்றன. சரியாக நேற்று, அதாவது இன்று அதிகாலை ஒன்று ஐந்துக்கு தொடங்கி ஒன்று முப்பது மணி வரை கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்குள்ளாக ஒன்பது இடங்களிலும் பதிமூன்று கிலோமீட்டரிலிருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரை இடைவெளி இருக்கக்கூடிய ஒன்பது இடங்களை குறிவைத்து இந்திய ராணுவம் இந்த தாக்குதல் சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கின்றது. இருபத்தி நான்கு நவீன ஏவுகணைகள், அதாவது அதுவே இலக்கை கண்டறிந்து தன்னைத்தானே திசை மாற்றிக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்றாலும் அதற்கு ஏற்ற முறையில் பயணிக்கக்கூடிய வல்லமை படைத்த நவீன இந்திய தயாரிப்பு மற்றும் இந்தியாவால் கொள்முதல் செய்யப்பட்ட ஏவுகணைகள் இதில் பயன்படுத்தப்பட்டிருந்தன. ஒவ்வொரு ஏவுகணையும் பிரத்யேகமாக ஒரு கட்டடத்தினுடைய பரப்பளவு என்ன, அருகில் இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது, ஆனால் அந்த கட்டடம் முழுவதுமாக தரை மட்டமாக வேண்டும் என்று இந்திய ராணுவம் திட்டமிட்டு உளவுத்துறை கொடுத்திருந்த தகவல் அந்த வரைபடங்களை எல்லாம் பார்த்து ஒவ்வொரு கட்டடத்திற்கும் உரிய அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் சம்பவத்தை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் இருபத்தி நான்கு ஏவுகணைகள் பாகிஸ்தானியர்கள் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அடுத்தடுத்து பாய்ந்து சென்று பயங்கரவாதிகள் உறங்கிக் கொண்டிருந்த அந்த கட்டடங்களை தரை மட்டமாக்கி எண்பதுக்கும் கூடுதலான பயங்கரவாதிகளின் உயிரை பறித்திருக்கின்றது இந்தியாவின் இந்த வெற்றிகரமான தாக்குதல். முரிட்கே உள்ளிட்ட இடங்களில் எல்லாம், கோட்லி போன்ற இடங்களில் தொடர்ந்து பயங்கரவாதிகள் தங்களுடைய பயிற்சி மையத்தை அமைத்திருந்தார்கள். வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது அது ஒரு மத வழிபாட்டு தலம் போல இருக்கும், மத ரீதியிலான கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலையம் போன்று இருக்கும். ஆனால் அதற்கு உள்ளாக பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய வாழ்நாள் லட்சியமே எப்படியாவது ஜம்மு காஷ்மீருக்கு உள்ளே சென்று இந்திய மக்களை கொலை செய்ய வேண்டும், குறைந்தபட்சம் இந்திய ராணுவ வீரர்களையாவது கொல்ல வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு மூளைச்சலவை செய்யப்பட்ட தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய அந்த இடங்களை கண்டறிந்துதான் இருபத்தி ஐந்து நிமிடங்களில் இருபத்தி நான்கு ஏவுகணைகளை இந்தியா வீசி இருக்கின்றது. கடந்த காலங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதான்கோட் தாக்குதல் சம்பவத்தின் பொழுது கூட ஒரு குறிப்பிட்ட நிலையை மட்டும்தான் இலக்கு வைத்து இந்திய ராணுவம் அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று சொல்லப்படக்கூடிய குறிபார்த்து தாக்கக்கூடிய விஷயத்தை செய்திருந்தார்கள். ஆனால் இந்த முறை ஒன்று இரண்டு மூன்று அல்ல, ஒன்பது இடங்களை குறிவைத்திருக்கின்றார்கள். அதுவும் பல்வேறு வழிமுறைகளை பின்பற்றி உளவுத்துறை சேகரித்து கொடுத்த தகவல் அடிப்படையில் எந்த இடமெல்லாம் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம், எங்கெல்லாம் தீவிரவாதிகளாக இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அவர்களுக்கு முதல் கட்டமாக இரண்டாம் கட்டமாக ஆயுத பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் கண்டறிந்து, அது மட்டுமல்லாமல் நன்கு கைதேர்ந்த தீவிரவாதிகள் எந்த பகுதியை தங்களுடைய தளவாடங்களை உற்பத்தி செய்வதற்கான இடமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது போன்ற விவரத்தை எல்லாம் சேகரித்து தான் இந்திய ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. மேலும் அந்த பயங்கரவாதிகள் வசிப்பிடமாக இருந்த பகுதியிலும் தாக்குதல் நடந்திருக்கின்றது. ஒரு கட்டடத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த கட்டடத்தினுடைய ஒரு பகுதி புதிய தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடமாக இருந்திருக்கின்றது. மற்றொரு பகுதியில முக்கியமான தளபதிகள் உறங்கக்கூடிய இடமாக இருந்திருக்கின்றது. அதுபோன்ற இலக்குகளைத்தான் வட்டமிட்டு இந்திய ராணுவம் காட்டியிருக்கின்றது. அருகில் இருக்கக்கூடிய பகுதி குடிமக்கள் வாழக்கூடிய இடமாக இருக்கலாம். ஆனால் இந்திய ராணுவம் வட்டமிட்டு காட்டியிருக்கக்கூடிய இது அனைத்துமே தீவிரவாதிகள் அங்கே இருந்து பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையங்களாக இருக்கின்றன. இந்தியாவின் உளவுத்துறை அதிகாரிகள் அந்த நாட்டினுடைய எல்லைக்குள் செல்லவில்லை. ஆனால் அந்த நாட்டில் உளவு அமைப்புகளை பயன்படுத்தி சேகரித்த தகவல்களை அடிப்படையாக வைத்துதான் ஒரு நேர்கோட்டு தாக்குதலை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கின்றது. ஒன்பது இடங்களில் இருபத்தி நான்கு ஏவுகணைகளை இருபத்தைந்து நிமிடங்களில் வீசியிருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.